சார் நான் இந்த பகுதியில் நாலு முறை பேரூராட்சி தலைவராக இருந்தேன் இப்போ மாநகராட்சி ஆட்சி நான் ஐம்பத்தி மாமன்ற உறுப்பினர் இருங்க இந்த நகராட்சி குழு தலைவராக இருக்கேன் இவர் புகழேந்தி இவர் ஐம்பத்தி அஞ்சாவது வார்டு கவுன்சிலர் இவங்க மரும மதுமிதா மதன் கமலா சார் நாலு கவுன்சிலர் சார் அந்த ஊர்ல நான் தொடர்ந்து பல நன்மை செய்கிறேன் இந்த இப்போ சொல்கிற புகார் சொல்கிறவங்க நல்ல சங்கம் ஆரம்பித்தாங்க எனக்கு அவர் நண்பர் தான் நான் தான் மேயர் கூட துணை மேயர் கூட வந்து கமிஷனர் இளவரசர் கூட நல்ல சங்கத்தை திறந்து வச்சேன் எல்லா நல்லது கேட்டது கூப்பிடுவாரு வரும் போவான் நாங்க போவோம் ஆனா இந்த பிரிட்ஜை வந்து முதலமைச்சர் திறந்து வச்சு ஆனால் டிஆர் ஆர் பாலு அன்பரசு எஸ் ஆர் அவர்கள் திறந்து வச்சாங்க திறந்து வச்ச ஒரு நாலு நாள் அதாவது பதினேழு பதினாறாம் தேதி இரவு இது எந்த பர்மிஷனில் ஒண்ணுமே இல்லை ஹைவேஸ் பர்மிஷனில் எதுவும் இல்லாத உடைக்கிறாரு திறந்து ஒரு வாரத்துல உடைச்சி அதை காட்டுவா மறுத்துறாரு அது வளர்ந்தா என்ன ஆகும் உங்களுக்கு தெரியும் பிரிட்ஜையே உடைச்சிடும் பொது பிரிட்ஜை எங்க அரசாங்கத்துக்கு கெட்ட பேர் வரும் அதனால அவர் எடுக்க சொன்னால் எடுக்கல ஹைவேஸ் அதிகாரி வந்து எடுத்தாங்க எடுத்தது நாங்கள் வேஸ ஹைவேஸ் அதிகாரியே போய் போலீஸில் புகார் கொடுத்தாங்க நாங்கள் எதுவும் நல்ல தானே பண்ணுறாருனாலும் இவ்வளவு இடத்துக்கு பண்ணுறாருனா நாங்கள் போவோம் நாங்களும் நட்டுருக்கோம் மரம் இந்த மரத்தை கூட நாங்கள் நகராட்சி சார்பாக அங்கே பார்க்கல தான் நட்டுருக்கோம் இதை எதுவும் வேஸ்ட் பண்ணல ஆனால் எந்த முன்னெச்சரிக்கை இல்லாமல் திடீர்னு இரவில் வச்சு உடைக்கிறாரு கீழே பவர் லைன் போகுது ஹை பவர் லைன் அந்த லைனில் பட்டு யாராவது சேர்த்து இருந்தால் யார் சார் பொறுப்பு அதனால நாங்க ஹைவேஸ்ல ஹைவேஸ் போலீஸ் ரிப்போர்ட் பண்ணி அந்த ஜேஇஇ இன்ஜினியரிங் வந்து எடுத்தாங்க இப்போ இதனால நாங்க என்ன பண்ணா எங்க இடத்துல நடுங்க பார்க்ல நகராட்சி நடுங்கன்னு சொன்னா அதை அவ்வளவுதான் சார் நன்றி இப்போ வந்து வழக்கு வந்து அவங்க ஐவேஎஸ் தான் கொடுத்திருக்காங்க ஐவேஎஸ் ஜேஇ தான் வந்து எடுத்தாரு புகார் வந்து அவங்க கொடுத்துருக்காரு ஏடி ஏடி கொடுத்துருக்காரு புகார் அவங்க மேல நரசம் மேல ஹைவேஸ் ஏடி கொடுத்துருக்காரு ஊர்ல வந்து பெருங்கிறது பேருங்க நூறு நலசாங்கம் இருக்கு அதுல ஒரு நலசாங்கம் கூட இவங்க கூட உறுப்பினர் கிடையாது காஞ்சி நகர் குறிஞ்சி நகர் கண்ணன் சக்தி நகர் அதாவது சொல்லினே போலாம் நூறு நலசாங்கம் இருக்கு ஒருத்தர் கூட எங்க கூட இல்ல இவங்க ஒரு பத்து பேர் இன்னும் சொன்ன கட்சி சொன்ன பாஞ்சு பேர் அதுல பிஜேபி ஏடிஎம்கே தாங்கிறாங்க நாங்க டிஎம்கே அதனால எங்களை அச்சீவ் பண்ணுன்னு அப்படி பண்றாங்க அவ்வளவுதான் காட்டு சொல்லுங்க நீங்க நிர்பர் தானே சார் காட்டு சொல்லுங்க காட்டுனா எங்களே ஆர்டர் பண்ண சொல்லுங்க

மன்றத்திற்காகவே இருந்தாலும் தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் நீங்களாம் போகக்கூடாது மேயர்லாம் வரக்கூடாது அவங்க அதிகாரி எடுப்பாங்க அதிகாரி தான் வந்தாங்க ஏய் இவங்க வந்து எடுத்தா நாங்கள் வரணும் அஞ்சு வச்சு ஆயிரம் பேர் மாதிரி போம்போம் நாங்கள் வரல பார்க்க தான் வந்தோம் நீங்கள் வச்சிருந்தீங்க அப்படி நிர்பரின் உங்களுக்கு மரியாதை கொடுத்து பேடி தரேன் உண்மையை சொன்னுமே சார் அதை நாங்கள் பேர போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தேன் சார் நான் கூட நல்லா தானே ஃப்ரெண்டுக்கு தான் அதுதான் ரெண்டு கிட்டே சார் போட்டா எடுத்தீங்க மரம்டி விழா வந்து பிளான் பண்ணிதான் சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் கடிதம் கொடுக்கப்பட்டிருக்கு நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கு பிறகுதான் இந்த விழாவை நாங்க எடுத்தோம்

அது தடுத்து யாருக்கும் உரிமைல சுப்ரீம் கோர்ட்டே சொல்லியிருக்கு மரம் நடுங்க மரத்தை நடுத்துட்டு யார் பர்மிஷனும் வேண்டாலே சொல்லியிருக்காங்க சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கு ஜனாதிபதி சொல்லி இருக்காங்க சொல்லியிருக்காரு முதல்வர் சொல்லியிருக்காரு கல்யாணத்தில் முதல் மரம் கட்டு தான் பரிசாக கொடுத்துருக்காரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அப்படி இருக்கும்போது நாங்கள் நல்ல மரத்தோட நட்டோம் இது மரத்தை எல்லாம் வெட்டிட்டாங்க என்ன பண்ணாங்க அது ஈடு என்ன பண்ணாங்க இது எல்லாம் நாங்க வந்து மரம் எவ்வளவு பெருசாகும் எந்த அளவுக்கு போகும் எல்லாம் கேட்டுதான் நட்டு இருக்கோம் சும்மா ஒன்றும் நடலை இவங்க சும்மா சொல்றாங்க இருந்து அது இருந்தது கிடையாது ஒன்றும் கிடையாது இப்ப மற்ற இடத்துல தோண்டி பார்க்க சொல்லுங்க திமுக ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்கள் பலரும் வந்து இருந்தார்கள் தலைவர்கள் இருந்து முன்னாள் தலைவர்கள் இருந்து எல்லாரும் வந்தாங்க கவுன்சிலர் எல்லாம் அவங்களுக்கு என்னமா அவங்களெல்லாம் கூப்பிடல வருத்தமா என்னன்னு தெரியல நாங்கள் நல்லா இது இந்த மன்றத்தை இந்த நலச்சங்க தொடங்கி வச்சதே தலைவர் தான் எல்லா பல விதத்தில் எல்லா இதுக்கும் வந்தார் ஆஸ்பத்திரி தரணும் அதுக்கும் வந்தார் எல்லாத்துக்கும் செயல்பட்டார் இதில் என்ன அவருக்கு மன வருத்தம்னு எங்களுக்கு ஒன்றும் புரியல அவரே நேரடியாக எங்கள் கூப்பி எங்களை கூப்பிட்டு பேசியிருக்கலாம் நாங்களும் வரப்பாடா கை கோத்து சேர்ந்துருக்கலாம் ஒன்றுமே சொல்லலை செய்கிறோம் தெரியும் இருந்துட்டு இப்போ வந்து நட்ட மரத்தை அவரே பிடுங்குறாரு அது எந்த வகையில் நியாயம் எனக்கு தெரியல மக்கள் தான் தீர்ப்பு கொடுக்கணும் வழக்கு பரி ஆமா தேவைப்பட்டா நீதிமன்றத்தை நாடுவோம் கண்டிப்பாக நாடுவோம் அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது தர்மம் நிலைக்க வேண்டும் நியாயம் கிடைக்க வேண்டும் என் நான் பேட்ரிக் சவுந்தர பாண்டே முன்னாள் விமானப்படை